தனுசு ராசியில் பிறந்தவரா நீங்கள்? இது உங்களுக்கான வீடியோ. AstroTamil Vyasa ஸ்ரீயின் வணக்கம். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம் வாருங்கள். இரண்டாயிரத்து இருபத்தாறு முழுவதும் சனி மீன ராசியிலேயே சஞ்சரிப்பார். அதாவது தனுசு ராசிக்கு நான்காம் வீட்டில் சனி இருப்பார். குரு தற்போது மிதுனத்தில் இருப்பார். மேலும் குரு பகவான் மிதுன ராசியில் இருந்து கடக ராசிக்கு ஜூன் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தாறு அன்று பெயர்ச்சி ஆவார். இந்த வருடம் முழுவதும் அர்த்தாஷ்டம சனி இருப்பதால் கால்வலி, மூட்டுவலி மற்றும் முதுகுவலி வந்து விலகும். இந்த ஆண்டு இவர்களின் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சாதகமானது என்று சொல்ல முடியாது. இந்த ஆண்டு வருமானத்திற்கு மேல் செலவு வரலாம், கவனம் அவசியம். வருமானத்தை அதிகரிக்கும் வாய்ப்பு கிடைக்கும் நிலையிலும் அந்த வாய்ப்புகளை முறையாக பயன்படுத்த முடியாமல் போகலாம். என்றாலும் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவார்கள். எதிர்பார்த்திருந்த வகையில் உதவிகள் கிடைக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு வியாபாரத்தில் மிதமானதாக இருக்கும் என்று சொல்லலாம். வியாபாரத்தில் தேங்கிக் கிடந்த சரக்குகளை விளம்பர யுக்தியால் விற்று தீரும் என்றாலும் புதிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. தொழிலில் யாரையும் கண்மூடித்தனமாக நம்ப வேண்டாம். வியாபார பங்குதாரர்களிடையே கருத்து மோதல்கள் வரும், கவனம் அவசியம். உத்தியோகத்தில் நெடுநாட்களாக காத்திருந்த பதவி உயர்வு ஏற்பட்டு சம்பள உயர்வும் கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. குரு இவர்களின் உத்தியோகத்தில் உதவி செய்தாலும் சனியும் கேதுவும் சிக்கல்களை உருவாக்குவார்கள். எனவே புதிய வேலை வாய்ப்புகளை பயன்படுத்தும் போது மிக கவனம் அவசியம். பணம் தொடர்பான விஷயங்களை குறிக்கும் வீடுகளில் எந்த கிரகத்தின் எதிர்மறையான தாக்கமும் இல்லை. எனவே நிதி வாழ்க்கையில் எந்த பெரிய பிரச்சனையும் இருக்காது என்று சொல்லாம். பணப்புழக்கம் ஓரளவு நன்றாகவே இருக்கும். தனுசு ராசி மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் பிறக்கும். கெட்ட நண்பர்களின் சகவாசங்களை தவிர்ப்பது நல்லது. பொதுவாக இந்த ஆண்டு பெற்றோரின் வார்த்தைகளுக்கு மதிப்பு அளித்து நடப்பது அவசியம். காதலில் இருக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இது ஒரு சராசரியை விட சிறப்பான ஆண்டாகவே இருக்கும் எனலாம். காதலை திருமணமாக மாற்ற முயற்சிப்பவர்கள் வெற்றி பெறுவார்கள். திருமணத்திற்கு காத்து இருக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு மே மாதத்திற்குள் நிச்சயதார்த்தம் அல்லது திருமண முடிவு ஆகலாம். இந்த ஆண்டு திருமணம் மற்றும் திருமண வாழ்க்கைக்கு சாதகமாக இருக்கும். ஏற்கனவே திருமணம் ஆனவர்கள் உறவில் காணப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதோடு குழந்தை பாக்கியம் தொடர்பான நற்செய்தியையும் பெறுவார்கள். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி காணப்படும். இங்கு சொல்லப்பட்ட ஜோதிட குறிப்புகள் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதாவது மற்ற கிரகங்களின் சேர்க்கை மற்றும் பார்வையால் மாற்றம் கட்டாயம் ஏற்படும். குழம்ப வேண்டாம். நன்றி, வணக்கம்.